வந்து ரெட்ஹில்ஸ் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி சோழாவரம் டோல் கிட்ட இருக்குங்க. இந்த டோல் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இது ஜிஎன்டி ரோடுன்னு சொல்லுவாங்க. இது சோழாவரத்தோடைய ரைட் எடுத்தா சோழாவரம் போயிடலாம். இந்த ரோடு ஜிஎன்டி ரோடு அபரிவிதமான வளர்ச்சி பாருங்க. இந்த ரோடை எவ்வளவு பெரிய டெவலப்மெண்ட்ஸ் பாருங்க. ரொம்ப ரொம்ப பெரிய ரோடா வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துல வந்து வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி, சோழாவரத்துல அடுத்து வந்து வரப்போற உங்களுக்கு மெட்ரோவோடைய அறிவிப்புகளும் வந்திருக்குது வர்றதாக. அதே சமயம் வந்தீங்கன்னா அடுத்து வந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் உங்களுக்கு 400 அடி ரோடு, மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு, இந்த மாதிரி பெரிய கனெக்டிவிட்டி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நார்த் சென்னை வேகமா வளர்ந்துச்சு. அதன் அடிப்படையில இந்த ரோடும் டெவலப் பண்றாங்க. இதை சார்ந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர்ல நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி மக்களை வெறும் 1000 ரூபாய்க்கு சிஎம்டி அப்ரூவோட நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். இந்த ரோட்ல 5000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. சோழாவரம் ரைட் திரும்பணும்னு இந்த மெயின் ரோட்ல 5000 ரூபாய் போயிட்டு இருக்குது. வெறும் சதுரடி 1000 ரூபாய்க்கு நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வேகமா டெவலப் ஆகக்கூடிய சோழாவரத்துல மகளே நம்ம வந்து பாத்தீங்கன்னா சைட்டு கிட்ட வந்துட்டுங்க. இது வந்து நம்ம இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎன்டி ரோடு. இந்த பாருங்க, ரோடோட விரிவாக்க வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. சரியா வந்து பாத்தீங்கன்னா ரைட் எடுத்தா 1 கிலோமீட்டர்ல சோழாவரம் பஜாரு, காரனோடை பஜார் எடுத்துடலாங்க. நம்ம ஜிஎன்டி ரோடு, இந்த கரண்ட் ஜிஎன்டி ரோட்ல இருந்து நம்ம சைட் வந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன் ரோட்ல இருந்து 1 கிலோமீட்டர்ல நம்ம சைட் பார்க்க போறோம். வீடுகளுக்கு மத்தியில வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம பாத்துருவோம். மகளே நம்ம ஏரியாக்குள்ள வந்துட்டோங்க. இதான் ஏரியாவோட வியூ பாருங்க, எவ்வளவு அழகான வீடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஓரளவுக்கு நல்லா பங்களா டைப் வீடுகள் தான் இந்த ஏரியால இருக்குது. அதே சமயம் சிட்டிக்கு பக்கத்துல ஒரு அழகான இயற்கை சார்ந்த ஏரியா, தண்ணி வளம் நல்லா இருக்க ஏரியா, ரேட்டும் ரொம்ப ரீசனான ரேட்ல கம்மி விலையில ஒரு பெரிய லேண்டு இந்த ஏரியால நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோங்க. வாங்க அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுங்க. ஒரு நல்ல அட்டகாசமான அட்மாஸ்பியர்ல ஸ்கூல்ஸு, மருத்துவமனை இது எல்லாமே பக்கத்துல, மெயின் ரோடு பக்கத்துல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம். மகளே இது வந்து பாத்தீங்கன்னா 24 அடி ரோடுங்க. அந்த ப்ராப்பர்ட்டியில வந்து இது 24 அடி ரோடு. அந்த ஒயிட் கலர் வீடை ஒட்டின மாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 30க்கு 60, 30க்கு 62, மொத்தம் 1850 சதுரடி வருது. நார்த்து ஃபேசிங்ல வருதுங்க. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா சதுரடி விலை வெறும் 1000 ரூபாய். சிஎம்டி அப்ரூவோட வெறும் 18,50,000 ரூபாய் இருந்தா உங்களுக்கு ஒரு பக்காவா இந்த ஏரியால ஒரு 1850 சதுரடி நீங்க வாங்கிடலாங்க. பாருங்க எவ்வளவு வீடுகள் இருக்குதுன்னு பாருங்க, சுத்திலும் வீடுகள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் க்ளீன் பண்ணி இப்போ வந்து லைட்டா செடிகள் இருக்குது, இதெல்லாம் க்ளீன் பண்ணி உங்களுக்கு கல்லெல்லாம் போட்டு அளந்து ஓனர் கொடுக்க ரெடியா இருக்காங்க.
டாக்குமெண்ட்ஸ் கிளியரா இருக்குது, டைட்டில் கிளியரா இருக்குது. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட் சரௌண்டிங்லையும் நம்மள்ட்ட லேண்ட் இருக்குது. 600, 800, 1000 சதுரடி இருக்குது. அது சதுரடி விலை வந்து 1200 ரூபா வரும். அது இந்த ஏரியாவில் சோழாவரத்துலேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் வரும். மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்கள் ஜாகிர். இது 1800 வெறும் 18,50,000 ரூபாய்க்கு சிஎம்டி அப்ரூவ்டோட.